வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இருபத்தோரு பொருட்கள் வச்சு வந்து நம்ம வந்து ஹேர் ஆயில் தயாரிக்க போகிறோம். இந்த பொருட்களில் வந்து முக்கால்வாசி வந்து என்னோடய தோட்டத்திலேருந்து நானே எடுத்தது. அதனால் வந்து இது ரொம்பவே எனக்கு ஸ்பெஷலு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ம மருதாணி காய் இருக்கு இல்லையா, அதுதான். இது வந்து முதியோர் கூந்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி தான் இந்த செடி. இது வந்து நல்ல முடி வளர்ச்சியை தூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து முருங்கைக்கீரை, நல்ல அயன் சத்து ஹேருக்கு நிறைய நிறைய கிடைக்கின்றதுக்காக அதை எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கொய்யா இலை ஒரு நாலஞ்சு எடுத்துக்கிட்டாலே போதும். நான் ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா முதல் நாள் நைட்டே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் வாடின மாதிரி தெரியுது. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பலை, அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு கைப்பிடி அளவுக்கு வந்து வே நம்ம செம்பருத்தி இலை எடுத்துக்கணும். இது வந்து ரோஜா இதழ், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஓம இலை, கருஞ்சீரகம், ஆலிவ் விதை, அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மேரி, எலுமிச்சம்பழ இலை, அதுக்கப்புறம் வேம்பாலப்பட்டை. இந்த வேம்பாலப்பட்டை தான் நம்ம ஆயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. அது வந்து நல்லா ஹேர் வந்து நீளமாக வளர்கிறதுக்கு வந்து இந்த வேம்பாலப்பட்டை ரொம்ப உதவியாக இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது வந்து ஆவாரம் பூவும் ஆவாரம் பூ இலையும் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் ரெண்டு லிட்டர் எண்ணெய்க்கு. இப்போ வந்து ஒரு கை ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம வெங்காயம் எடுத்துக்கணும். இது வந்து ரெண்டு லிட்டர் ஆயிலு. இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, முத நாளே கழுவி காய வச்சனால நல்லா க சுருண்டு போயிருக்காங்க. வந்து வெட்டி வேறு, இது வந்து கீழா நெல்லியும், அதுக்கப்புறம் வந்து கற்றாழை. பக்கத்தில் பாருங்கள், ரெண்டே ரெண்டு கற்றாழை தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. எல்லாம் வந்து என்னோடய தோட்டத்துலேருந்தே எடுத்ததுனால தான் இந்த ஆயில் ரொம்பவே எனக்கு ஸ்பெஷலாக இருக்குது. இது வந்து அவுரி பொடி. அவுரி இலை வந்து நம்ம சைடு கிடைக்கவே இல்லை, அதனால் கொஞ்சம் அவுரி பொடியும் வாங்கியாச்சு. இந்த மூலிகையை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆயில் வந்து எப்படி செய்ய போகிறோன்றதை பாருங்கள். இது வந்து நான் செக்கு எண்ணெய் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு நல்ல ஒரு இரும்பு கடாயில் வந்து அந்த எண்ணெயை நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு லிட்ரு எண்ணெயுமே நான் ஃபுல்லாக அதில் நான் ஊற்றிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் அந்த இலைகளை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து அந்த கொய்யா இலை, வேப்ப இலை, இந்த இலைகளை மட்டும் கொஞ்சம் நம்ம லைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேம்பாலை பட்டையை தான் போடணும். ஏன்னா அது வந்து எண்ணெயில் வந்து நல்லா வே நல்லா இது பண்ணால் தான், கரைஞ்சாதான் அதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க எல்லா மூலிகையையும் போட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம நல்லா கொஞ்சம் கொதி வர்ற மாதிரி வச்சிடணும். இலைகள்லாம் நம்ம போட்டு கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி வச்சிடக்கூடாது. அதனால் வந்து முன்கூட்டியே வந்து அந்த விதைகள் அந்த இதெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த அரைச்ச இலைகளை வந்து அதில் போட்டுக்கிறணும். நம்ம ஏன் இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம தயாரிக்கிறோன்னா, இது வந்து நம்ம உடல் சூட்டை வந்து நல்லாவே குறைக்குது.
இது வந்து நெல்லிக்காவும் அந்த சின்ன வெங்காயமும் உடம்புல உள்ள நல்லா சூடெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சுனாலே நம்மளுக்கு வந்து முடி வளர்ச்சி வந்து நல்லா தூண்டி விட்டுரும். இந்த பொருள் வந்து நம்ம சேர்க்குறதுனால அதிகமான குளிர்ச்சி வந்து நம்ம உடம்புல ஏறும். அது நம்ம வந்து என்ன செய்யணும்னா ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். நான் பாப்பாவுக்கு எப்பயுமே வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, அவள் எப்போ குளிக்க போகிறாளோ குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் ஆயில் மசாஜ் பண்ணி விட்ருவேன். இது வந்து கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம போட்டிருக்கோம். கருவேப்பிலையும் செம்பருத்தியும் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கிறணும். நல்லா பாருங்கள், அந்த கலர் வந்து நம்ம சேஞ்ச் ஆகாமல் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வந்து நம்ம பாதியிலேயே வந்து நம்ம இறக்கிடணும். அது கொஞ்சம் வந்து நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்குற தட்டிக்கு நம்ம எண்ணெயில் வச்சா போதும். வந்து மருதாணி காய் பாருங்கள், மருதாணி காயிலேயும் நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதனால தான் வந்து இலையை விட காயில் தான் நம்மளுக்கு அதிகப்படியான சத்து இருக்குது. நம்ம மருதாணி சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து முடி வந்து செம்பட்டை பிடிக்க தான் ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம ஈக்குவலாக என்ன பண்ணணும்னா அவுரியும் சேர்த்துக்கிறணும். அவுரி பொடி இல்லை அவுரி இல்லைன்னா நீங்கள் மருதாணியை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லாட்டி முடி வந்து கரு கருப்பாகாது, செம்பட்டை கலரில் தான் வரும். இது வந்து இந்த கீழா நெல்லியும் நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் போட்டிருக்கேன். கீழா நெல்லி எதுக்கு போடுறோம்னா நம்மளுக்கு வந்து வேர்க்கடலை வந்து இந்த பூச்சி விடு அந்த பூச்சி தாக்குதல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கீழா நெல்லி வந்து போட்டுக்கணும். நம்ம போடுற மூலிகை வந்து நம்மளுக்கு வந்து தலையில் உள்ள நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தேடி போடுறோம். நம்ம ரெண்டு லிட்டர் ஆயில் எடுத்தாலுமே அது வந்து நல்லா எல்லாம் இறங்கி எசன்ஸ்லாம் இறங்கி அது வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்படியும் ஒன்றரை லிட்டர் தான் கிடைக்கும். கடைசியாக நான் வந்து கத்தாழையை வந்து நான் அரைச்சே போட்டுட்டேன். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது பார்த்தீங்களா. இந்த டைமில் கடைசியில் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அவுரி பொடியை வந்து போட்டு விடணும். அவுரி பொடி போட்டதுமே கொஞ்சம் எண்ணெய் வந்து பிளாக் ஆக வந்து சேஞ்ச் பிளாக் ஆகும் பாருங்கள். நம்ம இதெல்லாம் என் இந்த ஆயில் வந்து நம்ம எதுக்காக தயாரிக்கிறோன்னா அந்த இளநரை, பொடுகு, அப்புறம் வந்து முடி வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மூலிகை போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த முதியோர் கூந்தல் நம்ம போடுறது வந்து எதுக்குன்னா முடி வந்து நல்லா லாங்காக லென்த்தாக வளர்கிறதுக்காக தான் இந்த முதியோர் கூந்தல் வந்து போடுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து எந்த வயசுலேயுமே முடி வந்து வளரும். ஆனால் நம்ம வந்து சரியான சாப்பாடோ இல்லை நல்ல முடியை கவனிக்காதனால தான் முடி வந்து நம்மளுக்கு வளர்றது நின்றுது.
இந்த மாதிரி வந்து நம்ம மூலிகை ஆயில் தயாரித்து போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நின்று போன முடியும் வந்து வளரும். எல்லா மூலிகையும் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்னா கொஞ்சம் நேரம் அமர்த்தி வச்சிடணும், அடுப்பு அமர்த்திடணும். அதுக்கப்புறம் கடைசியாக தான் இந்த வெட்டி வேர் வந்து போடணும். இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆயிலோட ஆயில் வந்து எந்த அளவுக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்ல குளிர்ச்சியும் கூட, நம்ம உடல் சோட்டை வந்து நல்லாவே குறைக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஆயில் வந்து நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா? இப்போ அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றரை லிட்டராக தான் கிடச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த மூலிகையெல்லாம் அதை உறிஞ்சி எடுத்துரும். இப்போ நம்ம அந்த எண்ணெய் வந்து எவ்வளோ இருக்குன்றதை நம்ம இதில் அளந்து நான் ஊற்றி பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள். எதுக்குங்க ஆயிலை விலை கொடுத்து வாங்கணும்? எல்லாமே நம்மளே தயாரித்து நம்மளே சொந்தமாக தயாரித்து வச்சோம்னா நம்மளுக்கு தேவையான மூலிகையெல்லாம் வச்சு நம்மளே தயாரித்து நம்மளே வச்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரியே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பாதி மூலிகை இருந்தாலுமே போதும், எல்லாமே இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்மளுக்கு எது ஈஸியாக கிடைக்கிதோ அதுகளை வச்சு நம்ம இந்த ஆயில் தயாரிச்சுக்கலாம். என்னோடய பாப்பாவோட ஹேரில் கூட நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தான் சிக்கு எடுக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக போட்டு அவளுக்கு வந்து இந்த ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா குளிக்க வச்சிடலாம். வீட்டில் இருந்தால் மோஸ்ட்லி ஹேர் ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா குளிக்க வச்சுருவேன். இதுவே ஸ்கூலுக்கு அவள் போகிறதா இருந்தால் கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்லா தலையை கட்டி விட்டுருவேன். கண்டிப்பாக அந்த ஆயில் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹேர் க்ரோத் ஆகுது. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து நல்லா இப்போ வந்து அவள் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. அவளுக்கு வந்து இவ்வளோ ஹேர் க்ரோத் இருக்குது பாருங்கள். நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், நல்லா கலர் வந்து பிளாக் கலரில் இருக்கும் அவள் ஹேரு. இப்போ அவள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவளோட ஹேர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சில்கியாக இருக்குது பார்த்தீங்களா. குழந்தைங்களுக்குமே ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ட்ரை பண்ணலாம். எல்லாருமே இந்த ஆயிலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.